Canadian Immigration 4 புது திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த டிப்போர்டேஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்பீல் பண்ணலாம். முதல்ல
We'll be introducing measures to streamline the asylum system to deal quickly with illegitimate.
கனடாக்குள்ள online மூலமாக தான் அப்ளை. இனிமேல் அமெரிக்கன் பார்டரை ஈஸியாக பாஸ் பண்ண முடியாது. இது ஒரு ஃபேக்கான டாக்குமெண்ட். Canada பார்டர் சர்வீஸுக்கு சூப்பர் பவர் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 4 திட்டங்களும் என்ன? இந்த திட்டத்துக்கும் டெரஃபுக்கும் சம்பந்தம் இருக்கா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Canadian immigration minister Mark Miller 4 புது சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இது எப்போவோ வர வேண்டிய ஒரு சட்டம் இப்போ தான் நடைமுறைக்கு வரப்போகுது. இது Canada அமெரிக்கா போர்டரை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவா? இந்த 4 சட்டங்களுமே அதிர வைக்கிற சட்டங்கள் தான். முதலாவது சட்டம்,
We're proposing to give Canada more control over its immigration documents as well, so we respond to exceptional events in ways that protect Canada and our public resources. So we'll be introducing legislative amendments that will allow us to change, suspend, or cancel immigration documents, including visas, as well as to suspend or cancel applications in our inventory when it's deemed to be in the public interest, for example, in cases of mass fraud.
இந்த சட்டம் எப்படி வரப்போகுதுன்னு பார்த்தா உங்களோட வீசாவை வந்து எனி டைம் வந்து கேன்சல் பண்ணலாம். இப்போ நீங்கள் வீசாக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஒரு இவ்வளோ ஃபைல்ஸ் இருக்குன்னு வைப்போம். இந்த ஃபைல்ஸை வந்து பார்க்காமலே அதை ரிஜெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து போர்டர் சர்வீஸுக்கு வந்து பவரை வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க Visa ஆஃபீஸர்ஸுக்கு. லாஸ்ட் மினிட்ல உங்களோட வீசாவை கேன்சல் பண்ணலாம். உங்களோட வீசாட காலத்தை வந்து எனி டைம் குறைக்கலாம். அதாவது 6 மாத வீசாவை 3 மாதமாக குறைக்கிறதுக்கு அவங்களுக்கு சூப்பர் பவர் இருக்குது. இதுக்கு உங்களுக்கு விளக்கம் அளிக்க தேவையில்லை. இதைத்தான் அதில் கூறுறாங்க. உதாரணத்துக்கு லாஸ்ட் மந்த் பார்ப்பீங்களா இருந்தால் 10,000 இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து டிப்போர்டேஷன் வழங்கப்பட்டது. அதுக்கான காரணம் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்ட அக்செப்ட் லெட்டர், அதாவது காலேஜோ யூனிவர்சிட்டிக்கோ வழங்கப்பட்ட அக்செப்ட் லெட்டர் வந்து ஃபேக்கான லெட்டர்ன்றதால் இவங்களுக்கு டிப்போர்டேஷன் வழங்கப்பட்டது. இந்த டிப்போர்டேஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்பீல் பண்ணலாம். முதல்ல எங்களில் பிள்ளையில எங்களை அனுப்பின ஏஜென்ட் தான் விட்ட பிள்ளைண்டு இனிமேல் அது செய்ய முடியாது. இந்த புது சட்டத்தின்படி Border service என்ன சொல்லுதோ அதுதான் பதில். டிப்போர்டேஷன்டா டிப்போர்டேஷன் தான். இதோட சேர்த்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிரிமினலில் ஈடுபடுவாங்களா இருந்தால் அவங்களுக்கும் அதே சட்டம் தான். எழுத்து வடிவத்தில் வந்து இது வர இல்லை, இன்னும் இனிமேல் தான் வரப்போகுது. விளக்கமாக எப்படி வருமென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
First is to put an end to an irritant with the U.S., which is a practice known as flagpoling, people that leave Canada with no intention To go back with no intention to spend any time in the US, but then immediately go back in to get quicker processing at the border, where they would have to wait in Canada. When this change comes into effect, temporary residents already in Canada will have to apply online to extend their stay, and flagpoling will no longer be an option.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாக் போலின் ஆப்ஷன், அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு என்டர் பண்ணிவிட்டு திரும்பி வாரது. நீங்கள் கனடாவில் ஒரு வேலிட் ஸ்டேட்டஸில் இருப்பீங்களா இருந்தால் கனடாலேருந்து அமெரிக்கா போர்டருக்கு போய் அங்கேருந்து ஒரு காஃபியை குடிச்சிட்டு உடனே கனடாவுக்கு திரும்பி வாரதான் ஃப்ளாக் போலிங்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால் கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காலேருந்து you turn உடனே எடுத்து திருப்பி கனடாக்குள்ளே வராங்க. வரும்பொழுது ஒர்க் பெர்மிட், ஸ்டடி பெர்மிட், வேறு என்னென்ன பெர்மிட் உங்களுக்கு தேவையோ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லா பெர்மிட்டையும் எடுத்துக்கொண்டு கனடாவுக்கு உள்ளே வாரீங்க. இந்த மூன்றுக்கு தான் அதிக மக்கள் வந்து போர்டரை வந்து பாஸ் பண்ணுறாங்க. முதலாவது வந்து ஸ்பௌஸ ஒர்க் பெர்மிட், ரெண்டாவது ஸ்டே எக்ஸ்டெண்ட், நீங்கள் இருக்கிற காலத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு போகிறீங்க. மூன்றாவது வந்து LMIA work பெர்மிட்டுக்கு. யூஎஸ் பார்டர் சர்வீஸுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால் இவங்க அமெரிக்காவில் என்டர் பண்ணும் பொழுது இவங்களோட Immigration டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணணும். அதே நேரம் அமெரிக்கா விட்டு திரும்பி போகும் பொழுது கூட Immigration டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணணும். இதில் எத்தனை கிரிமினல், எத்தனை விசிட்டர்ஸ் வந்து அமெரிக்காக்குள்ளே வந்து திருப்பி கனடாக்குள்ளே போகாமல் இருக்கிறாங்க. இனி போர்டர் விட்டு போர்டர் திரும்பி வர சிஸ்டம் இனி செய்ய முடியாது. எது அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் எந்த Immigration டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் இனி நீங்கள் வந்து கனடாக்குள்ள ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ண முடியும் வழியே இனிமேல் USA க்கு போய் திரும்பி வர முடியாது. இது எப்போ நடைமுறைக்கு வருமென்று இப்போ சொல்லல, ஆனால் இப்போவும் இது நடந்து கொண்டு தான் இருக்குது.
We'll be introducing measures to streamline the asylum system to deal quickly with illegitimate claims. This will align us, in a sense, with measures that the US already has within its own jurisdiction.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது வந்து Asylum கிளைம். இந்த Asylum கிளைமில் ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வராங்க. அது எப்படின்னு சொன்னால் உங்களோட அப்ளிகேஷனை வந்து குயிக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனை ஹேண்ட் ஓவர் பண்ணும் பொழுது கூட அந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு உடனே கூட உங்களோட அப்ளிகேஷனை இனிமேல் ரிஜெக்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் Asylum கிளைம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு பொய்யான தகவல் கொடுத்துருக்குறீங்க, இல்லாட்டி நீங்கள் Asylum கிளைம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு அந்த அப்ளிகேஷனில் உடனே தெரிய வந்தால் அந்த இடத்துல வச்சு உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணலாம். இந்த சிஸ்டம் வந்து ஆல்ரெடி USA ல நடைமுறைக்கு வந்துள்ளது. இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே Asylum கிளைம் பண்ணுறாங்க. இந்த புது Asylum ப்ராசஸ் சிஸ்டத்துக்கு கீழே தான் இதுவும் இனி நடைமுறைக்கு வரப்போகுது.
ஸோ உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் பவர் எல்லாமே இந்த Immigration ஆஃபீஸர்ஸுக்கு அதிக அளவில் வழங்கப்பட்டுள்ளது.
Interest to this, and people that follow this issue, we're implementing further measures that will reinforce program integrity and reduce potential LMIA fraud, such as removing additional points that candidates receive under express entry for having a job offer. This measure is expected to remove the incentive for candidates to purchase an LMIA, resulting in increased fairness and integrity in the express entry system and taking some of the value of the fraud already being perpetrated in the LMIA system.
அடுத்தது நாலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் LMIA points வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க ஃபுல்லாக. எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் வந்து ஒரு ஜாப் ஆஃபரில் வாரதாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஜாப்பை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா இருந்தால் அந்த ஜாப் சர்டிஃபிகேட்டை லேட்லியாக ஒர்க் பெர்மிட் முடிகிற, அதாவது எக்ஸ்பயர் ஆகிற எல்லாருமே இவங்க வந்து LMIA சர்டிஃபிகேட்டை வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க ஸ்டேயை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. இது ஒரு ஃபேக்கான டாக்குமெண்ட், இல்லாட்டி நீங்கள் காசு கொடுத்து வாங்கின ஒரு டாக்குமெண்ட் ப்ரூவ் பண்ணப்பட்டால் உங்களோட முழு பாயிண்ட்ஸுமே ரிமூவ் பண்ணப்பட்டுரும். ரிமூவ் பண்ணப்பட்டால் உங்களுக்கு இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான எந்த ஒரு தகுதியும் இனிமேல் இருக்காது. இதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர போகிறாங்க, எப்படி இதில் செய்ய போகிறாங்கன்ட்டு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் முழுமையாக கூறப்படவில்லை. இருந்தாலும் இது வந்து ஒரு 2 to 3 வீக்ஸில் நடைமுறைக்கு வரப்போகுது. இது Canada அமெரிக்கா போர்டரை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக தான் இதை செய்கிறாங்கன்னு சொல்லுறாங்க. ஸோ இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தால் Canada அமெரிக்கா போர்டரில் நடக்கிற சர்வீஸை கொஞ்சம் குறைக்கலாம். ஸோ இனிமேல் Canada அமெரிக்கா போர்டரை பாஸ் பண்ணுறது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். சிட்டிசன்ஸுக்கு பிரச்சனை இருக்காது. பிஆரில் இருக்கிறவங்க இல்லை ஸ்டூடெண்ட் Visa ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிக அளவில் கேள்விகள் கேட்கப்படலாம். ஒன்று, கெனடியன் Immigration சிஸ்டத்தை வந்து கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. ரெண்டாவது, இல்லீகல் Immigrants வந்து அமெரிக்காக்குள்ளே போக விடாமல் பண்ணுறாங்க. மூன்றாவது, இந்த போர்டரை வந்து இன்னுமே ஒரு கண்ட்ரோல் டைட் செக்யூரிட்டியாக வச்சுருக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் ஏன் Canada நடைமுறைக்கு கொண்டு வருதுன்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்க போகிற டெரஃபுக்காகத்தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.